ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பஞ்சதசி ஸ்ரீ குரு வித்யாரண்ய சுவாமிகள். ஐந்து. நாடக தீபம். இந்த அத்தியாயத்தில் சரீரம், இந்திரியம், மனம், உலகம் முதலியவைகளுக்கு மத்தியில் இருந்த போதிலும் அந்த ஆத்மா சைத்தன்யம் எவ்விதம் மாறுதலையும் அடையாமல் இருக்கிறது என்பதை நாட்டியமாடும் இடத்திலுள்ள தீபத்தை உதாரணப்படுத்தி விளக்கியிருக்கிறார். ஆத்மாவது யார்? மாயாசக்திக்கு ஆதாரமாய் இருக்கிற அத்வைத ஆனந்த சைத்தன்யமே ஆத்மா. இவருக்கு உலகு சிருஷ்டி எதனால் வந்தது? நிர்விகார சைத்தன்யமாய் இருக்கிற இவருக்கு தம்முடைய மாயா உபாதியினால் வந்தது. ஜீவன் யார்? உபாதிகளிலே பிரதிபிம்பித்து சரீரங்களிலே பிரவேசித்து விவகரிக்கிற சித்தாபாசன் ஜீவன். சம்சார பந்தம் யாது? ஜீவனிடம் தோன்றுகின்ற துவிதமே பந்தம். பந்தம் நீங்கும் முக்தி யாது? விசாரணத்தினால் மாயை நீங்கின பின் சித்திக்கிற அத்துவிதமே முக்தி. முக்திக்கு சாதனம் ஏது? விசாரத்தினால் பிறந்த ஞானம். இந்த விசாரம் எதனால் வரும்? அநேக பிறவிகளில் ஈஸ்வரனை உபாசித்த பேருக்கு வரும். குருவை வழிபட்டு விசாரம் பண்ணுகிறவன் யார்? தேகாபிமானியாயிருக்கிற ஜீவனை விசாரம் செய்பவன். குரு முன்னிலையில் ஞானம் கொடுக்கிறவர் யார்? ஈஸ்வரனை குரு மூர்த்தமாக வந்து ஞானம் கொடுக்கிறவர். அந்த ஈஸ்வரன் எது செய்தால் ஞானம் கொடுப்பார்? யாதொன்றையும் வேண்டாத தூய பக்தியினால் ஞானம் கொடுப்பார். ஈஸ்வரன் யார்? சாத்வீக உபாதியிலே பிரதிபிம்பித்து திரிமூர்த்தி ரூபமாய் தோன்றின சைத்தன்யமே ஈஸ்வரன். ஒரு சைத்தன்யத்திற்கு மாயா உபாதி, அவித்தை உபாதி என்ற இருவகை ஏற்ற தாழ்வுகள் ஏன்? சைத்தன்யத்திடத்தில் ஒரு வகையும் ஏற்ற தாழ்வில்லை. ஆனால் உபாதியை தொட்டே வேற்றுமை. இவர் மாயையினார் உலக சிருஷ்டி எவ்வாறு பண்ணுகிறார்? சாத்வீக உபாதியினாலே ஈஸ்வரனையும், ரசவாத உபாதியினாலே சீவனையும், தாமச உபாதியினாலே மனம் முதலிய பௌத்த பௌத்தீக பிரபஞ்சத்தையும் சிருஷ்டித்தார். பிரகிருதி குணத்ரயம் மனம் என்பன. சிருஷ்டிக்கு சாதன பரம்பரை எது? நான் என்னது என்கிற விருத்தியே சாதன பரம்பரை. எத்தனை பிறவியிலே சிருஷ்டி அடங்குகிறது? நான் என்கிற விருத்தியில் கர்த்தாவும் அகங்காரமும், இது என்கிற விருத்தியில் விஷயமுமாய் சிருஷ்டி இருவகைப்படும். இந்த பிரிவெல்லாம் தோற்றுவிக்கிறவர் யார்? ஆத்மாதானே. நான் என்ற விருத்தி கர்த்தா ஒருவனை கற்பிப்பான் ஏன்? நான் என்ற விருத்தி ஏகாரமானபடியினால் கர்த்தா ஒருவனை கற்பித்தது. இது என்ற விருத்தி சத்தம், ரூபம், ரசம், கந்தம், தொடு உணர்ச்சி ஐந்தையும் கற்பிப்பான் ஏன்? இது என்ற விருத்தி இந்திரியங்களில் உள்ள வேற்றுமையினால் ஐந்து விதமாக பிரிந்தபடியினால் ஐந்து வகை பொருட்களையும் கற்பித்தது. கர்த்தா ஒருவர் விருத்தி இரண்டு விருத்தி கற்பிதம் என்கிறதில் பிரமாணங்கள் ஏது? நாடகசாலையில் விளக்கு, அரசன், வேலைக்காரன், நாட்டியக்காரி, தாள மத்தளக்காரர் இவர்கள் வேற்றுமை இல்லாமல் தோற்றுவித்து அவர்கள் இல்லாத வேளையிலும் விளக்கு தானே விளங்கு விளங்குகிறார் போல கர்த்தா முதலானவை உள்ள வேளையிலும் இல்லாத வேளையிலும் கண்டிருக்கின்ற சாட்சியே தான் என்கிற அபிமானமே பிரமாணம். நாடகசாலையின் விளக்கு அரசர் முதலான உதாரணத்தை சரீரத்திலே இன்னது இன்னது என்று பிரித்து காட்டும். அகங்காரமே அரசன். விஷயங்களை வேலைக்காரர்கள், புத்தியை நாட்டியக்காரி, இந்திரியங்களை தாள மத்தளக்காரர்கள். இத்தனையும் தோற்றுவிக்கிற சாட்சிய தீபம். அசைவற்று இருக்கும் சாட்சிக்கு தீப உதாரணம் பொருந்தாது. அசையாமல் நட்டுவித்த மெழுகுவர்த்தி இருந்த இருப்பிலே நான்கு புறமும் தோற்றுவிக்கிறார் போல அகண்ட பூரணமாய் அசைவற்று இருக்கிற ஆத்மாவை உள்ளும் புறமுமாய் தோற்றுவிக்கிறார். உள் வெளி எதை குறிக்கிறது? உள் வெளி என்பது சரீரத்தை குறித்தல்லாமற் சாட்சியை குறித்தல்ல. உள்ளே இருக்கிறவன் எவன்? வெளியில் இருக்கிறது எது? நான் என்ற அகங்கரி உள்ளே இருக்கின்றவள், வெளியே இருக்கின்றவை விஷயங்கள். உள்ளும் புறமும் சஞ்சரிக்கிறது யார்? புத்தி. உள்ளும் புறமும் அசையாமல் இருக்கிறவர் யார்? உள்ளும் புறமும் அசையாமல் இருந்து தோற்றுவிக்கிறவர் சாட்சி. உள்ளும் புறமும் சஞ்சரிக்கிறது புத்தி என்று ஒருவரும் சொல்ல காணோம். நான் போனேன், நான் வந்தேன் என்று சொல்லுகிறார்கள். இதிலே காரணம் ஏது? ஜன்னல் வழியாய் உள்ளே விழுந்த வெயிலே கை அசைகிறதை வெயில் அசைகிறது என்றார் போல உள்ளிருக்கிற புத்தியும் இந்திரியங்களின் வழியே வெளியிலே புறப்பட்டு அலைந்த தன் அலைச்சலை தன்னை தோற்றுவித்த சாட்சியின் பேரில் ஏற்றுவித்து நான் சென்றேன் என்ற வழக்கல்லால் ஆத்மாவுக்கு அலைச்சல் இல்லை. இப்போது இன்ன தத்துவம் இன்னென்ன இடத்திலே இருக்கிறது என்று பிரித்து காட்டினார் போல சாட்சி இருக்கிற இடமும் பிரித்து காட்ட வேண்டும். புத்தி முதலானதெல்லாம் ஒளிந்திருக்கிற நிலையிலே சாட்சி இருக்கிற இடத்தை காணலாம். அப்போது எனக்கு ஒரு சந்தேகமும் காணப்படவில்லை. சாட்சி இருக்கிற இடத்தை சொல்லும். நிலத்திலே இருக்கின்றார், நீரிலே இருக்கின்றார் என்கிறது போல புத்தி முதலானவை ஒழிந்த வேலையிலே காணப்படாதது கொண்டு ஒரு தேகத்தையும் பற்றியிருக்கிறவர் அல்ல. சகல ஜக கற்பனைக்கும் அதிட்டானமாய் சாட்சி இருக்கிறபடினால் சர்வ பரிபூரணர். சகல ஜக கற்பனையை கற்பிக்கிறது ஏது? சொப்பனத்திலே உள்ள உள்ளே உள்ள உலகையும் ஜாக்கிரத்திலே வெளியே உள்ள உலகையும் கற்பித்தது புத்தி. சாட்சி எப்படி காண்கிறார்? இத்தனையும் அறிவாயிருந்து அறிகிறவர் சாட்சி. அவரை நாம் எப்படி அறிகிறது? அவர் ஒருவராலும் அறியப்படுகிறவர் அல்லர். எல்லாம் ஒளிந்த இடத்தில் தான் மாத்திரம் மிஞ்சுவதிலிருந்து சத்திய பொருள் என்று அறிந்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட அறிவு வருவதற்கு உபாயம் ஏது? குருமுகமாய் வேதாந்த விசாரம் பண்ணுவதே உபாயம். தானாயிருக்கிற அறிவை அறிய முடியாமற் பண்ணுகிற தடை ஏது? தேகாதிகளை நாம் உலகமே சத்தியம் என்கிற இருவகையும் தடை. இந்த தடையை தள்ளுகிறது எப்படி? இந்த புத்தியை தள்ளுகிற யுக்தியையும் புத்தி கற்பித்த உலகையும் காண்கிற அறிவாயிருக்கிறதை தள்ளுகிறது என்று அர்த்தம். இந்த நாடக தீபத்தை சதா விசாரம் பண்ணுபவன் சாட்சியே தானாக விளங்குவன். தொடரும். ஓம்.